உங்களை எல்லோரையும் வருக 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 என்று மணியம்மை நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இது எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய மிக முக்கியமான குடும்பத்து பிள்ளை. அது மட்டுமே அல்ல, மிக முக்கியமாக மணியம்மை அவர்களை பெற்ற தாயார்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் கொள்கையால் வளர்க்கக்கூடியவர்கள் நாங்கள். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட இது எங்களுடைய குடும்பம் இந்த ஒரு அருமையான உள்ளத்தை துணிச்சல். முதல்ல இதை ரொம்ப பாராட்ட வேண்டியது நம்முடைய ராஜசேகர் மணியம்மை அவர் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து இன்றைக்கு வாழ்க்கையை ஏற்படுத்துகிறார்கள். இவர்களுக்காக அல்ல, நிறைய அளவுக்கு வந்தாலும் அவர்களுக்கு மிக முக்கியமான பல நேரங்களில் பழகி புரிந்து அவர்களே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்பா அம்மாவுக்கு தொந்தரவு வைக்கல, ரொம்ப மிக முக்கியமா யாருக்கும் அந்த மாதிரி இடத்துல இல்லாம ரொம்ப தெளிவா அதை வச்சிருக்கிறாங்க. இங்க பேசும்போது நம்ம அருள்மொழி சொன்னாங்க, நம்முடைய சிவசங்கர் அவர்களை, நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் அவர்களை பார்த்து அவரை மாப்பிள்ளை இருக்காரு அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்க எங்கன்னா ரெண்டுக்கு மத்தியில இருந்தாங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா அவருக்கு அறிவு வந்து சொல்றதுக்கு இங்கே இருக்குன்னு. ஆனா இப்படி நாம பார்க்கறத விட முழுக்க முழுக்க இங்க எல்லாருமே ஒரே குடும்பம் தான். திராவிட இயக்க குடும்பம், பெரியாரின் பிறப்பு குடும்பம், இது புரட்சியாளர் குடும்பம், பகுத்தறிவு குடும்பம், அதுதான் மிக முக்கியம். அதுக்கப்புறம் தான் உள்பகுதிகள்லாம் போறாங்க. அந்த வகையில சிறப்பாக இங்கே அருமையாக இந்த மணவிழாவை நடத்தி வைப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதுல முதல் முதல்ல பல பாராட்டுகள் உண்டு. இதுல வரிசையா சுருக்கமா சொல்றோம். ஏற்கனவே இந்த நம்முடைய இயக்கமே இந்த இடஒதுக்கீட்டுக்காக துவக்கப்பட்ட இயக்கம். இங்கேயும் மேடையில பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு ரொம்ப சிக்கலாக வைக்கக்கூடிய அளவு இருந்தாலும் நாம் அத்தனையும் சமாளிச்சு எல்லாருக்கும் சரியான இடஒதுக்கீடு வச்சிருக்கிறோம். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே இந்த கொள்கை என்பது இந்த இடஒதுக்கீடு நிகழ்ச்சிகள்ல கூட தெரிகிற அளவுக்கு இடஒதுக்கீடு எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூணு தலைமுறை இருக்கு. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகிழ்ச்சியா இருக்கு. மண்டபம் எவ்வளவு பெருசு இல்லை, இது ஒண்ணு அம்பானி வீட்டு திருமணம் இல்லை போறாங்க. அதே நேரத்துல அன்பானவர்களுடைய திருமணம், அதுதான் ரொம்ப மிக முக்கியம். மிக முக்கியமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடியது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மணவிழாவில நம்முடைய கவிஞர் அவர்கள் சில நேரங்களில் நாம் ஒட்ட மாதிரி நினைப்போம். நான் என்ன சொல்லணும்னு நினைச்சோமோ அதை முதல்ல சொல்லிட்டாரு. அதுதான் மிக முக்கியம். என்ன மிக முக்கியமான ஒரு செய்தின்னா, மணியம்மை அவர்கள் அவர் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையார் வந்து ஐயா நம்முடைய பாலன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். இதெல்லாம் எல்லாரும் ஆமா, அதுல அவருடைய மகளுக்கு குழந்தை பிறந்த உடனே மணியம்மைன்னு பேர் வச்சார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது மணியம்மையால அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வரலாறு இருந்ததுனால இன்றைக்கு அவர் அதனுடைய அப்படி இருந்தாலும் காலம் எவ்வளவு சிறப்பாக மாறி இருக்கிறது, எவ்வளவு பெரிய அளவுக்கு மற்றவர்களை புரிய வைத்திருக்கிறது என்பதற்கு இந்த குடும்பமே ஒரு உதாரணம், இந்த நிகழ்ச்சியே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதுதான் மிக முக்கியம். அப்படி அவர்கள் வந்த நேரத்துல மிகப்பெரிய அளவு சொன்னாங்க. இங்க பேசும்போது நம்முடைய பேசின அத்தனை பேர் சொன்னாங்க, மணியம்மை ரொம்ப துணிச்சலான பொண்ணு அப்படின்னாங்க. மணியம்மை அப்படின்னாலே துணிச்சலான பொண்ணுதான், அது ஒரு சந்தேகமே இல்லை. மணியம்மைனாலே துணிச்சலுக்கு பேர் பெற்றது. மணியம்மைன்னு சொன்னாலே அவர்கள் எதிர்ப்பை துச்சமாக கருதக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த எதிர்நீச்சல் உணர்வு படைத்தவர்னு அர்த்தம். அதே மாதிரி அவங்க பேர் வச்சார். அதே மாதிரி மணியம்மை அவர்கள் வளர்ந்தார்கள். இந்த கொள்கையில எவ்வளவு பெரிய எதிர்ப்பு கூட்டமாக இருந்தாலும் மணியம்மை ஒருத்தர் சமாளிப்பாங்க. அதுதான் மிக முக்கியம். அந்த வீரத்தோட இருக்க தவிர அதனாலதான் மிக முக்கியமா இன்றைக்கு பாருங்க, எவ்வளவு எளிய திருமணமா இருக்கு. மிக முக்கியமா எளிய திருமணம். இதை விட பெரிய திருமணம் கொள்கை வெற்றி விழாவுக்கு வேற அடையாளமே இல்லை. சொன்னார் அருமை பேராசிரியர் சுகவி அவர்கள் அருமையாக சொன்னார். இந்த கருப்பு சட்டை, கொள்கை, நேரம். பொதுவாகவே இந்த நேரம் என்ன, ஞாயிற்றுக்கிழமை மாலை ரொம்ப வசதியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள். எனவே நமக்கு வந்து நேரம் காலம் எல்லாம் எல்லா நேரமும் பயன்படக்கூடியதுதான். எதுவும் ஒதுக்கப்படக்கூடிய நேரம் கிடையாது. கெட்ட நேரம் நல்ல நேரம் எல்லாம் கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். காரணம் நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையில, நம்முடைய சிந்தனையை பொறுத்தவரையில அந்த வகையில ஒரு பெரிய செய்தி என்னன்னா, மிகப்பெரிய அளவுக்கு மணியம்மை அவர்கள் ரொம்ப தெளிவா வந்து ஒவ்வொரு முறையும் நம்முடைய இயக்கத்துக்கு வரும். இயக்கத்துல இந்த கொள்கையில பெரியார் இயக்கத்தினாலே தாளாட்டி வளர்க்கப்படுகிற பிள்ளை இன்றைக்கு வழக்கறிஞராக வரக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அவர் வளர்ந்திருக்கிறார்கள். சரியான ஒருவரை தனக்கு உகந்தவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்தான் ராஜசேகர் அவர்கள். அவர் மேலாண்மை படிப்புல எல்லாவற்றிலையும் வந்திருக்கிறாங்க. இதுல ரொம்ப சிறப்பான என்னன்னா, இதுல ஜாதி இல்லை, மதம் இல்லை, மற்றதெல்லாம் கொடுக்கறத. அதே நேரத்துல அவர்கள் எல்லா வகையிலும் அந்த பெற்றோர்கள் இங்க வந்து பாராட்டி இருக்காங்க பாருங்க. பெற்றோர்களோடு இங்க இருக்கிறோம். அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய அளவு இந்த கொள்கை எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்பதற்கு இதுதான் மிகப்பெரிய அடையாளம். அதே மாதிரி அவர் சொன்னார்கள், புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் ஏப்ரல் பதினாலு, அதுல அவர் காரணம் சொன்னார். ஒரு தொலைக்காட்சியில பேச போனாங்க. தொலைக்காட்சியில பேசும்போது தாலிங்கிற பிரச்சனை வந்தது. அந்த உடனே அந்த தொலைக்காட்சியில அதை வச்சு பெரிய அளவுக்கு அதை விவகாரம் பண்ணலாம்னு அவங்க நினைச்சாங்க. அப்பதான் அதுக்கு மறுப்பாக அந்த செய்தியை செய்ய முடியாதுன்னு சொன்ன நேரத்துல தான் திடீர்னு என்ன பண்ணோம், திராவிடர் கழகத்துல நம்முடைய அமைப்புல ரொம்ப தெளிவா ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, தாலியை அகற்றிக் கொள்ளுகிற நிகழ்ச்சி என்பதை அறிவிச்சோம். தாலியை வந்து கொடுமையான அளவிற்கு நம்முடைய மதம்ங்கிற பெயரால அவர்கள் இறந்து போன பிற்பாடு, வாழ்வினையர் கணவர் இறந்து போன பிற்பாடு எவ்வளவு கொச்சைப்படுத்துறாங்க, நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை எவ்வளவு கேவலப்படுத்துகிறாங்கன்னா, இந்த தாலியை அறுக்கிற சம்பவம்னு வச்சுக்கிட்டு எவ்வளவு கொடுமை நடத்துவாங்க தாய்மார்களுக்கெல்லாம் தெளிவா தெரியும். ஆனா நாம நடத்துறது தாலியை அறுக்கிற சம்பவம் அல்ல, தாலியை அகற்றுகின்ற நிகழ்வு. அதுதான் அறுப்பது வேறு, அகற்றுவது வேறு. அறுப்பது இன்னொரு செயல், அகற்றுவது என்பது அவர்களே உணர்ந்து தேவையில்லை, இது நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், இது தேவையற்ற ஒன்று என்று இந்த கொள்கையை உணர்ந்து அவர்கள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வந்தது. அப்ப நம்முடைய மணியம்மை அவருடைய பெற்றோர்கள் வந்து அவர்கள் அவர் அழைச்சிட்டு வந்து அவங்க அம்மையார் அவர்கள், நிர்மலா அவர்கள், அவர்கள் இரண்டு பேரும் வந்து அங்க நின்றார்கள். தாலியை அகற்றி காட்டி ஒரு ஏழு எட்டு பத்து குடும்பங்கள் இதை வந்தார்கள். பல இடங்கள் இருந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து வழக்கு, நீதிபதிகள் ஒரு பக்கம், காவல்துறை இன்னொரு பக்கம், நீதித்துறை, இதெல்லாம் இருந்தது. எல்லா துறையும் தாண்டி பெரியார் தான் வெற்றி பெற்றார். அதோடு சந்தேகமே இல்லை, வெற்றி பெற்றார் மக்கள் மத்தியில. அப்படி துணிச்சலா வந்தவர்கள் அவர்கள். எனவே இது வந்து நம்முடைய குடும்பம் என்பது இருக்கிறத ஏதோ பெயரளவுக்கு இருக்கக்கூடியதல்ல, எதிர்ப்புகளா அந்த நேரத்தில் நாங்கள் வருவோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த பிள்ளை வளர்ந்து எத்தனையோ சூழ்நிலை இருந்தாலும் அவர்கள் பிள்ளைகள்ல வழக்கறிஞராகி ஒவ்வொரு மேடையிலும் இருக்கின்ற எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்து இன்றைக்கு மிக தெளிவாக வந்திருக்கிறார். எனவே இந்த திருமணம் என்பது இருக்கிற வாழ்க்கை இணையேற்பு விழா என்பது இன்று தந்தை பெரியார் அவருடைய கொள்கைக்கு கிடைத்திருக்கிற வெற்றி விழா என்று சொல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இந்த கொள்கை சுயமரியாதை என்ற கொள்கை நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டுல எவ்வளவு பெரிய வாய்ப்பு வந்திருப்பார்கள். எந்த விதமான ஆடம்பரமும் இல்லை. இங்க மிக முக்கியமா ரெண்டு பேரும் அமைஞ்சிருக்கிறாங்க. இடத்துல கூட நாம என்ன ரொம்ப ஆடம்பரமா அப்படி இடம் இல்லை, இருக்கிற இடத்துலயே நம்ம எல்லாரும் அமைஞ்சிருக்கோம். அதுதான் மிக முக்கியம். ஆனா நாம என்ன சொல்றோம், இந்த காலையில நடந்த நிகழ்ச்சி இருக்க பெரியார் மிஷன், இந்த ஓபிசியில பேசும்போது நம்முடைய சத்யராஜ் அவர்களானாலும் அதே மாதிரி அருமை நம்முடைய கனிமொழி கருணாநிதி கவிஞர் அவர்கள் எம்பி அவர்களானாலும் சொன்னாங்க, எதிர்ப்பு நிறைய காட்டுங்க, அப்பதான் எங்க இயக்கம் வளரும்னு சொன்னாங்க. எதிர்ப்பை கண்டு எல்லாரும் பயந்து போவதுக்கு பதிலா எதிர்ப்பை காட்டுங்க. சத்யராஜ் சொல்றாங்க, எதிர்க்காம இருக்கிறாதீங்க, கொஞ்சம் எதிர்த்து பாருங்க, அப்பதான் ரொம்ப வசதின்னு. அது மாதிரி இந்த பயிற்சியை வந்து எதனால எதிர்நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பயிற்சி. கலைஞரை பார்த்து கேட்டார்கள் நெருக்கடி காலத்துல, உங்க மேல குற்றம் சொல்வதற்கு என்ன காரணம்னு சொன்னா ரொம்ப மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன காரணம் என்று அவர் கேட்ட நேரத்துல ஒரு பதில் சொன்னார். இங்க அவர் பத்திரிகையாளர்களே சொன்னாங்க, என்ன காரணம் நீங்களே சொல்லுங்க. தேசிய நீரோட்டத்துல நீங்க கலந்துக்கல, தேசிய நீரோட்டத்துல இருந்து நீங்க விலகி இருக்கீங்க, கலந்துக்கல, அதனாலதான் உங்களை விசாரணை கொடுத்திருக்கிறாங்க உங்க கட்சிய தோழர்களை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கலைஞர் உடனே சொன்னார், நான் ஈரோட்டுக்கு போனவன் நீரோடு போக மாட்டேன், ஈரோடு போனவன் பதில் சொன்னார். அதுதான் எதிர்ப்பு. எதிர்ப்பு அளிக்கிறதா இந்த இயக்கத்துடைய அடிப்படை. அது மாதிரி எத்தனை எதிர்ப்புகளானாலும், அது தொலைக்காட்சி விவாதங்களாக இருந்தாலும் அதே மாதிரி மேடைகளாக இருந்தாலும், மணியம்மை அவர்கள் அவர்கள் ஒரு வழக்கறிஞராக இருப்பது மட்டுமல்ல, வாதாடுவதற்கு சமுதாயத்திற்காக வாதாடுவார், கொள்கைக்காக வாதாடுவார். அவருக்கென்று நம்முடைய அருமையவர் சொன்னதை போல நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், எல்லாவற்றையும் விட பொது வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பத பயிற்சியை பக்குவத்தை பெரியார் நன்றாக பெற்ற ஒருவர். எனவே இந்த மணவிழா எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் நடத்தி வைக்கிறோம் என்பதை விட பெரிய மகிழ்ச்சி வேறு இருக்கவே முடியாது. நெருக்கடி காலத்துல அதெல்லாம் சொல்ல வந்தேன், நெருக்கடி காலத்துல ஒரு பேர் வர முடியாது, ஒரு கூட்டம் வர முடியாது, பொதுக்கூட்டம் போட முடியாது, கருத்துக்களை எல்லாம் படிக்கிறது. நாங்கெல்லாம் விசா காலத்துல உள்ள இருந்தோம். இன்றைய முதல்வர் அடிபட்டார், உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்தது. எங்களையெல்லாம் தாக்கி உள்ளே வைத்திருந்த காலத்துல இந்த கொள்கையை அழிஞ்சிடும், இனிமே இருக்க முடியாதுன்னு சொன்ன நேரத்துல முதல் முதல் இந்த கொள்கை பிரச்சாரத்தை எப்படி துவக்கினார் என்றால் அதுதான் கலைஞருடைய சாமர்த்தியம். உடனே என்ன செய்தார்னால், இந்த சுயமரியாதை திருமணம் எங்க நடந்தாலும் திருமணத்தை அவரை தடை பண்ண முடியாது. அந்த சுய திருமணத்தை ஒரு அரங்கத்துக்குள்ள நடத்துகிற நேரத்துல முழுக்க முழுக்க சுயமரியாதை திருமணத்தை தான் அன்றைக்கு திராவிட இயக்கம் முழுக்க பிரச்சார கருவியாக சிறப்பாக பயன்படுத்தினார். அப்படி எவ்வளவு எத்தனை ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை தாண்டி நடத்தக்கூடிய வகையில இன்றைக்கு அமைப்புகள் இருக்கின்றன. எனவேதான் இந்த சிறப்பான வெற்றி என்பது எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வெற்றியாகும். ஒரு எளிய குடும்பம், உழைப்பாளருடைய குடும்பம், இந்த குடும்பத்திலே இருந்து நல்ல இரண்டு நல்ல ஒரு இணைப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில நம்முடைய அரியலூர் பகுதி என்று சொன்னால் அது கொள்கை பகுதி. இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்கை பகுதி. அதனால்தான் யார் போய் நின்னாலும் அசைக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பண்ணையமாக, திராவிட பண்ணையமாக ஆக்கி வைத்திருக்கிற பெருமை என்னுடைய அருமை சகோதரர் சிவசுப்ரமணியம் அவர்களுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு சிவசங்கர் அவர்களுக்கு இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அரியலூர் வந்து பழைய காலத்து கணக்குல என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு வறட்சி மாவட்டம் அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இப்ப அப்படி இல்லை. ஏன்னா இந்த ஆட்சி முறைகள் அதை பிரித்ததே தனி மாவட்டமா பிரித்ததே கலைஞர் தான் மிக முக்கியமா. அப்படிப்பட்ட அதுக்கு பிறகு அந்த வறட்சி மாவட்டம் அந்த காலத்து அரசாங்கம். ஆனா அன்றைக்கே எங்கெல்லாம் வறட்சி இருக்கோ அங்கெல்லாம் புரட்சி இருக்கும், அங்கெல்லாம் இயக்கம் இருக்கும். எனவே இயக்கத்திற்கு திராவிடர் கழகத்துக்கு அதுதான் வளமான பூமி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட சிறப்பான வகையில அங்கே படிச்சு அவர் மிகப்பெரிய அளவுக்கு எழுதி பாருங்க. ஒரு நாமெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம், படிப்பு வராத மக்கள்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகள், மணமக்கள் ஒரு பக்கம் வழக்கறிஞர், இன்னொரு பக்கம் எம்பிஏ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு படித்து அதுக்கு மேல எப்படி ஆய்வு படித்து படிக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. எனவேதான் இந்த இயக்கம் எவ்வளவு வெற்றி பெற்றிருக்கிறது, எவ்வளவு கொள்கைகளை பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம். ஆகவே நான் இந்த ஒரு குடும்பம், இந்த குடும்பத்தினுடைய நிகழ்ச்சி என்ற பெருமையோடு இருக்கிறோம். அதை பார்த்து கூறி பழையோம், பேசவே முடியல. இவ்வளவு பெரிய பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா கேட்டார். இருக்கு என்ன கேட்டால் பெரியாரை பார்த்தவர் அல்ல, பெரியார் கொள்கையை படித்தோம், அதுதான் மிக முக்கியம். அப்படி படித்து அதற்கு பிறகு திராவிட நாட்டுகளாக இருந்து இந்த நாட்டுகள்லாம் முழுமையான பயிர்களாக வந்து இன்றைக்கு இவர்களை போன்றவர்கள் விதை பண்ணைகளாக இருக்கிறார். விதை பண்ணைகளை போல இந்த கொள்கையை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக, அன்புமொழியாக இருந்தாலும் அறிவழனியாக இருந்தாலும் அப்படி ஓவியாவாக இருந்தாலும் இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கொள்கையை மக்கள் மத்தியில எடுத்துச் சொல்றவர்களாக இருக்கிறார். கருப்பு சட்டையை பற்றி சொன்னார் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். இந்த கருப்பு தோழர்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க சொன்னாங்க. இப்ப என்னன்னா, கருப்பு சட்டை ஒரு காலத்துல எரிச்சாங்க. கருப்பு சட்டையை மாநாட்டுக்கே நடத்த விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. கருப்பு சட்டையை கருப்பு என்று சொன்னார்கள், அடித்தார்கள், விரட்டினார்கள், நெருப்பு வைத்தார்கள். இதையெல்லாம் தாண்டி இதுதான் இந்த கருப்பு வந்துருக்கு. ஆனா இப்ப எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த பரப்ப வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் காலத்துல தொண்டர்களாக இருந்து நின்றார்கள், வென்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் நண்பர்களே, இன்றைக்கு என்ன சூழல்னா, எது ஒரிஜினல் கருப்பு எது மாற்று கருப்புன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கருப்புக்கு ரொம்ப டிமாண்ட் வந்துருக்கு. அது ரொம்ப இப்ப என்ன கஷ்டம்னா, கருப்பை பரப்புங்கன்னு சொல்லலாம். எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் அகில இந்திய அளவில் கூட சொல்றோம் நாங்க, கருப்பு சட்டை தச்சு வைக்காத கட்சி தலைவர்களே கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா எங்க போனாலும் போராட்டம் நடத்தணும்னா கருப்பு சட்டையை போட்டுட்டு தான் வர்றாங்க அவங்க, யாராக இருந்தாலும். ஒரே ஒருத்தர் இது வரல போராடுறவங்க பிஜேபி நினைக்கிறேன். அவங்க போராடுறதால தான் அதுக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. அதனால அதை அதை தொடர்ந்து அதை காப்பாற்றணும், அதுதான் மிக முக்கியம். ஏன்னா அது ரொம்ப பெரிய அவர்களை தவிர மற்ற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கொண்டு வச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது எல்லாரும் கருப்பு இல்லை, மிக முக்கியமாக. ஆக என்னன்னா இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். திடீர்னு வந்து ஆஹ் ஐயப்ப சாமி போடுறவங்க கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. ஆனா அது சீசனல் கருப்பு சட்டை, சிலது நியாயத்தை கெடுக்கிற கருப்பு சட்டை. இது நிரந்தரமான கருப்புகளை எடுத்துக்கொண்டு தேவையான மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பால் வேறுபாடுகள் இல்லாமல், ஜாதி மாறுபாடுகளை பற்றி கவலைப்படாமல், மத மாச்சரியங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அற்புதமாக நடக்கக்கூடிய இந்த அருமை மண விழாவை நடத்தி வைப்பதை மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றபடி மணியம்மை பல ஊர்களில் போய் அது ஏற்கனவே பல திருமணங்கள் எல்லாம் நடத்தி வச்ச ஒரு பிள்ளை போறாங்க. ஆக இவர்களுக்கு போய் நான் மணமக்களை இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அவர்களுக்கு எப்படி இருக்கணும்ன்றது நல்லா தெளிவா தெரியும். இதை பாராட்ட வேண்டிய அவருடைய பெற்றோர்கள் தான், எந்த விதமான குறுக்கீடு இல்லாம. அது குறிப்பாக அதிகமாக மணமகனுடைய பெற்றோர்கள் இருக்காங்க, அவருடைய உற்றார் உறவினர்கள் இருக்காங்க. அவர்களை வெகுவாக பாராட்டி இந்த மணமக்கள் எங்களுடைய கொள்கை செல்வங்களாக நான் அடிக்கடி சொல்றது, அதை நம்முடைய சகோதரர் சுபவீ அவர்கள் கேட்டுட்டு அவரே ஒரு முறை பயன்படுத்திட்டார். அதுதான் ரொம்ப அழகா அதை எடுத்துக்கொண்டு என்னன்னா, எங்களை பார்த்து கேள்வி கேட்பாங்க சில பேர், ரொம்ப பெரியார் அறக்குமுறை ஏங்க பெரியார் ரொம்ப நிறைய சொத்து வச்சிருக்காரு, எவ்வளவு பேருங்க அப்படின்னு ரொம்ப பெருசா இல்லைங்க, நிறைய வச்சிருக்காருங்க. நானும் பதில் சொல்லும்போது அவங்க நிறைய வச்சிருக்காரு, ஒன்றும் சந்தேகமா இல்லை. என்னங்க ஒரு ஆயிரம் கோடி இருக்குமா, மற்ற இருக்குமா, நிறைய சொத்துக்கள் இருக்குமா, அதுக்கு மேலே இருக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ யாராவது கேட்டாங்கன்னா காரணம் என்னங்க, எப்படி இருக்கீங்க சொத்துக்கள்லாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, சொத்துக்கள்ல ரெண்டு வகை உண்டுங்க, ரெண்டு சொத்து எங்க நிறைய இருக்கு. அசையும் சொத்து, அசையா சொத்து, மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ரொம்ப மிக முக்கியம். ஆனா அவங்க அவ்வளவு இருக்குங்களா, நிறைய இருக்குங்களா, எத்தனை கோடி பேங்க்ல போட்டுருக்கீங்களா, கூட எப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஆகும். இல்லைங்க, அசையும் சொத்துன்னா எதுன்னா மணியம்மை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான். நம்முடைய மத வம்சங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய இயக்க தோழர்கள் இருக்காங்க பாருங்க, மேடையெல்லாம் எதிர்த்து இருக்கக்கூடிய இயக்க தோழர்கள். போராட்டம் என்றால் அப்போது எங்கள் மூச்சு, போராட்டம் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய சுவாசம் என்று நினைக்கக்கூடியவர்கள். அவர்கள் தான் இந்த இயக்கத்தினுடைய பெரியார் தந்த அசையும் சொத்துக்கள். கொள்கைகள் இருக்கு பாருங்க, அதுதான் அசையா செய்யும். எங்களுடைய கொள்கை யாரும் அசைக்க முடியாது, அதுதான் மிக முக்கியம். இந்த அசைக்க நினைச்சாங்கன்னா அவன் கீழே போயிடுவான், கொள்கை நேரம் இருக்கும், அதுதான் மிக முக்கியம். ஆகவே அசையும் சொத்துக்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய எங்கள் அருமை செல்வத்திற்கு இன்றைக்கு மணவிழா அதை நிரப்பி வைப்பதை விட எங்களுக்கு மகிழ்ச்சியான வாய்ப்புகள் வேறு கிடையாதுன்னு சொல்லி மணமக்கள் உறுதியேற்று இந்த மணவிழாவை நடத்திக் கொள்வார்கள். நீங்கள் எல்லோரும் வந்து சிறப்பிப்பதற்காக மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்லி, மணமக்கள் எவ்வளவு எளிமையான மணமக்கள் என்பது அடையாளம் இந்த மாலை அதெல்லாம். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, அண்மையில ஒரு திருமணத்துக்கு போறோம், பெரிய அளவுக்கு செல்வாக்குள்ள திருமணம் போகல. எங்க எங்க நம்ம இயக்கத்திலே வந்தாங்க. அப்பக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் தான் திருமணம் செய்து வைத்தேன். மிக முக்கியமாக இந்து மொழி தங்கவேலன் அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம். அவன் பிள்ளைங்க படிச்ச உடனே என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லையே எதுக்கு கூட அவர்களுக்கு கூட்டத்தை போட்டு இருக்கணும், தேவையில்லைன்னு சொன்னது மட்டுமல்ல, வரவேற்பு பதிவாயிடுச்சு அப்படின்னா வரவேற்பு போட்டு வைங்க, இப்போ திருமணம் நிகழ்வுன்னு போடாதீங்கன்றாங்க. அப்ப வரவேற்புக்கு தான் அனுப்பணும், அதுதான் வேடிக்கை. அந்த வரவேற்புக்கு போன உடனே கூட ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தாங்க. மாலை போட, அதுதான் மிக முக்கியம். மாலை தேவையில்லைன்னு அந்த பிள்ளை போடவும் இல்லை. மணமகளா இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் நம்ம பயிற்சி விட்டு குழந்தை பருவத்திலிருந்து நம்ம இயக்கத்தை வளர்த்த வளர்க்கப்பட்டது மிக முக்கியம். நல்லா படிச்சு பெரிய அளவுல இருக்கிறாங்க. அதே மாதிரி அவரும் பெரிய அளவுல இருக்கிற குடும்பம் பெரிய அளவுக்கு வந்திருந்தார்கள். அப்ப வந்தபோது மணமக்கள் அப்ப நான் சொன்னேன், ரெண்டு ஏலக்காய் மாலை போட்டிருந்தாங்க, யாரோ ஒரு போராடுறாங்க, சரி பரவாயில்ல, இதை நீங்க வரவேற்புல போட்டதுனால நான் கொடுக்குற ஆளை அவங்க மாட்டேங்கிறாங்க. அது கூட நான் சொன்னேன், இது மா மற்ற மாதம் இல்லை, ஏலக்காய் வருஷம் பூரா தேவையற்ற பொருளை குடும்பத்துக்கு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, முழுக்க பயன்படும் அப்படின்னு எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம். ஆகவே இந்த மன முறை என்பது இருக்கிறது எளிமையான மனமுறை. நீங்க ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி என்று சொல்லி எவ்வளவு அதிகமான அளவுக்கு ஆடம்பர திருமணங்கள் என்று சொன்னால், அந்த ஆடம்பர திருமணங்களுக்கு பணம் இல்லை பணம் இல்லைன்னு அரசாங்கத்தை சொல்றாங்க பாருங்க. பட்ஜெட்ல என்ன பண்ணணும்னா, ஆடம்பர திருமணங்களுக்கு ஆடம்பர வரின்னு ஒண்ணு போடணும், அது ஒரு சந்தேகமே இல்லை. பல விஷயங்கள் வந்து நெருக்கடியில நாம நெருக்கடி காலத்துல அதை கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தது. அதே நேரத்துல பாராட்ட வேண்டிய ஒரு சில அம்சங்கள் சொல்லி ஆகணும். அது என்னன்னா, ஐம்பது பேருக்கு மேல சட்டம் போட முடியாதுன்னு அதிகாரிகள் தான் எவ்வளவு இருக்காங்க, அதுதான் மிக முக்கியம். அது மட்டுமே இல்லை, அங்கே ஆடம்பர திருமணத்துக்கே இடமே இல்லை, ஐம்பது பேருக்கு மேல கூடக்கூடாது அப்படின்னு அது மாதிரி இன்னைக்கு திருமணத்திற்கு நம்ம எளிமையா நடந்து கொள்ளணும். அதுக்கு அடையாளம் தான் இது மிக முக்கியமானது. ஆனா இன்றைக்கு மக்களுக்கு பிரச்சாரம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு மாதம் இருக்கு. மற்றபடி அவர்கள் ஏற்கனவே ஒருவருக்கு ஒருவர் புரிந்தவர்கள். திருமணமாயினர் நன்கு ஒருமனதாயினர் தோழி என்று ஒரே வார்த்தையில புரட்சி கவிஞர் சொன்னார். திருமணம் என்பதை மாற்றி ஒரு மனம் ஆயினர் தோழி, இதுதான் கடவுளுடைய தத்துவம். அந்த அடிப்படையில இவர்கள் இரண்டு பேரும் இப்போது வாழ்க்கை இணையேற்புள்ளா உறுதிமொழியை சொல்லி நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் பகுத்தறிவாளர்கள், தன்னம்பிக்கையாளர்கள், ஒருவருக்கொருவர் தலைமாற்றி காட்ட முடியாதவர்கள், விரும்பாதவர்கள். இன்றைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களோ, இந்த இருக்கிற இடத்துல நாம் எவ்வளவு எல்லாரையும் அதை அடக்கி கொண்டு வந்து உள்ள இருக்கணும், வெளியில கொண்டாந்து வைக்கணும். இட ஒதுக்கீடுன்றதுல நாம் எவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு எது இருக்கோ அது நல்ல இடஒதுக்கீடு கொடுக்கிற மாதிரி நிதி ஒதுக்கீடுல இருந்து எல்லா ஒதுக்கீடுகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து விட்டீர்கள். அதை செய்து வருவார்கள். அறிவுரை தேவையில்லை, நற்குறைதான் மற்றவர்களுக்காக என்று சொல்லி மணமக்கள் செல்வர்கள் மணியம்மை ராஜசேகர் இருவரும் இப்போது வாழ்க்கை துணைநல உறுதியேற்பு விழா, இணையேற்பு விழா உறுதியை சொல்லி வாழ்க்கை ஒப்பந்த நிகழ்ச்சியினை நடத்திக் கொள்கிறார்கள்.